மிஸ்டர் மனைவி சீரியலில் விக்கிக்கு நினைவுகள் வந்துச்சா இல்லையா? கொஞ்சம் அதை பற்றி சொல்லேன்.
ஐயோ நீங்கள் வேற, விக்கிக்கு தலையில் அடிபட்டு பழைய நினைவுகள்லாம் மறந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பழைய நினைவுகள்லாம் மீண்டும் வரும் அப்படி தான் சொன்னாங்க. அதே போல் நம்ம விக்கிக்கும் கனவு மூலமாகவும் கொஞ்சம் கொஞ்சம் நினைவுகள் வருது. அஞ்சலிக்கும் நமக்கு ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு விக்கிக்கு தெரிய வந்தாலும் அதை வந்து டீப்பாக போய் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டேங்காரு விக்கி. அப்படி நினச்சால் மட்டுமே ரெண்டு பேரும் சேர்றதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ஆனால் அது நடக்க மாட்டேங்குது.
அப்போ விக்கிக்கு அஞ்சலி தான் ஒய்ஃப்னு தெரிய வரலையா?
அட தெரிய வரலப்பா. தெரிய வர்றதுக்கான சூழ்நிலை வந்தாலும் நம்ம அஞ்சலியே அதை தடுத்துருந்தாங்க, தெரிய விடாமல் ஆக்கியிருந்தாங்க. ஆனால் நம்ம விக்கிக்கு கனவு மூலமாக நிறையாவே வருது. ஆனால் அதுவும் அவர் வந்து கனவுல இருக்கு, ஏன் இப்படி கனவுல வருது அப்படின்னு சொல்லி அதை கண்டுபிடிக்காத முயற்சியில் ஈடுபட மாட்டேங்காங்க. நம்ம அஞ்சலியோட ஃப்ரெண்டு வந்து நம்ம விக்கிட்ட பேச வந்தாங்க, வந்து எல்லா விஷயத்தையும் சொல்ல வந்தாங்க. அதையும் நம்ம அஞ்சலி தடுத்துட்டா. அப்புறம் இப்போ ஒவ்வொருத்தரும் இப்படி ஒவ்வொரு சூழ்நிலை வந்துட்டே இருக்கா. அஞ்சலி வந்து அதுக்கு விக்கி வந்து கண்டுபிடிச்சிடக்கூடாது, நம்ம தான் ஒய்ஃப்னு கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கவியும் விக்கியும் தான் சேரணும்னு சொல்லி நம்ம அஞ்சலியே நினைக்கிறாங்க. நம்ம தான் விக்கியும் அஞ்சலியும் சேரணும்னு நினைக்கிறோம். அவங்க ரெண்டு பேரும் நினைக்கவே மாட்டேங்காங்க. புருஷனையே நம்ம அஞ்சலி வந்து விட்டு கொடுத்துட்டு இருக்கா தங்கச்சிக்கு, அதாவது கவிக்கு தான் விட்டு கொடுத்துட்டு இருக்கா. ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரியல. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே கடுப்பாகுது.
அம்மா, அஞ்சலி பாட்டியும் விக்கி பாட்டியும் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்களா?
விக்கி அட நீங்க வேற, அவங்க ரெண்டுக்கும் விக்கியும் கவியும் சேர்றது சுத்தமாக பிடிக்கல. அதனால இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, அந்த பாட்டிங்க இரண்டு பாட்டிங்களும் சேர்ந்து பெரிய அத்தைக்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. பெரிய அத்தைக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லணும். அதுமாரி விக்கிக்கு பழைய நினைவு வர்றதுக்கு நம்ம ஏதாவது செய்யணும். அப்படி நம்ம சொல்லி அவருக்கு வரல அப்படின்னா ஃபோட்டோஸ்லாம் காமிச்சு தெரிய வைக்கணும். இல்லாட்டு கவிக்கும் விக்கிக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னா அஞ்சலியோட வாழ்க்கை பாவம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. நம்ம அஞ்சலி கர்ப்பமாக இருக்கிறது அந்த பாட்டிங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சால் கண்டிப்பாக விக்கியையும் அஞ்சலியும் கண்டிப்பாக சேர்த்து வைப்பாங்க. இப்பவுமே கொஞ்சம் சேர்த்து வைக்கிறதுக்கு நினைக்க தான் செய்கிறாங்க. ரெண்டு பாட்டிகளும் சேர்ந்து நம்ம அஞ்சலியும் விக்கியும் சேர்த்து வைக்கிறாங்களான்னு பார்ப்போம், என்னதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு கடைசி நேரத்தில் விக்கிக்கும் கவிக்கும் கல்யாணம் பண்ணுற அந்த தாலி கட்ட அந்த செகண்டில் தான் நம்ம விக்கிக்கு பழைய நினைவுகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.